ஆறு சென்டிமீட்டர் ஆரம் மற்றும் பதினைந்து சென்டிமீட்டர் உயரம் கொண்ட ஓர் உருளை வடிவ பாத்திரம்
உருளை வடிவ பாத்திரம் முழுவதும்
முழுவதுமாக பனிக்கூழ் உள்ளது.
ஓகே, உருளை வடிவ பாத்திரம். ஃபர்ஸ்ட் உருளை வரைஞ்சிக்கலாமா? அவங்க வரைஞ்சிக்கலாமா? ஆரம்னான்னு சொல்லிக்கிறாங்கப்பா.
ஆரம்
ஆறு ஆறு சென்டிமீட்டரா?
ஆரம் ஆறு சென்டிமீட்டர்.
ஆரம் இதானே? உயரம்
பதினைந்து.
பதினைந்து சென்டிமீட்டர்.
ஓகே. ஆ, இது ஃபுல்லா என்ன வச்சிருக்காங்க?
ஐஸ்கிரீம்.
பனிக்கூழுக்கு இங்கிலீஷ்ல என்னது? ஓகே. ஆ, அடுத்ததுமா
அந்த பனிக்கூழானது கூம்பு மற்றும் அரைக்கோளம் இணைந்த வடிவத்தில் நிரப்பப்படுகிறது.
கூம்பு மற்றும் அரைக்கோளம். இது ஐஸ்கிரீம் எடுத்து ஐஸ்கிரீம் போ போட்டுக்கிட்டு ஐஸ்கிரீம் போ பா இது போட்டுக்கிட்டாடா. இது கூம்பா? ஐஸ்கிரீம் வச்சு தரும்போது என்ன பண்ணுவாங்க? எக்ஸ்ட்ரா அப்படி வச்சு தருவாங்களா, தரமாட்டாங்களா? கூம்பு மற்றும் அரைக்கோளம் இணைந்த வடிவிலான ஒரு இதுல வந்து என்ன பண்றாங்க? நிரப்புறாங்க. ஒரு கூம்புல நிரப்புறாங்க. ஆ,
கூம்பின் உயரம் ஒன்பது சென்டிமீட்டர்
இந்த கூம்பினுடைய உயரம் இங்க இருந்து மட்டும் தானே இது? இதோ இங்க போட்டுக்கிறேன். கூம்பின் உயரம் ஒன்பது. ஆ,
மற்றும் ஆரம் மூன்று சென்டிமீட்டர்.
ஆரம் தெரியுதா என்னன்னு தெரியல. ஆரம் மூன்று சென்டிமீட்டர்.
மூன்று சென்டிமீட்டர்
சென்டிமீட்டர்.
ஒன்பது, இது மூன்று.
மூன்று.
அரைக்கோளத்துக்கும் இதுதான். ஓகேவா? ஆ,
எனில் பாத்திரத்தில் உள்ள பனிக்கூழை நிரப்ப எத்தனை கூம்புகள் தேவை?
பாத்திரத்தில் உள்ள பனிக்குழை நிரப்ப எத்தனை கூம்புகள் தேவை?
எத்தனை கூம்புகள் தேவை?
எத்தனைன்னு ஒரு வார்த்தை வந்தால் ஃபர்ஸ்ட் இது பண்ணிடுங்க. நிறைய இருக்கிறத ஒன்றுத்துல மாத்துறாங்க. அப்போ எத்தனைன்னு வார்த்தை வந்தால் என்ன பண்ணணும்? இதில் இருக்கக்கூடியதை சமமாக ஊற்றி ஊற்றி இது பண்ணுறாங்க. சமமாக பிரித்தல் என்பது சமமாக பிரித்தல் என்பது இதில் இருக்கிறத எடுத்து ஊத்துறாங்க. அப்போ எத்தனை இது மாதிரி ஐஸ்கிரீம் வந்து கோன் வந்து நீங்கள் ரெடி பண்ணி தருவீங்க? எல்லாம் எத்தனை கோனில் வந்து நீங்கள் ஊற்றி கொடுப்பீங்க? எத்தனை நிரப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வகுக்க போகிறோம். எதை வகுக்க போகிறோம்? உருளையின் கன அளவு அல்லது கொள்ளளவு. ஆமாதானே? இது உள்ள கொள்ளிட்டு இருக்குது, இவ்வளோ கொள்ளுதா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. உள்ள நிரம்பி இருக்கிறது கொள்ளளவு. அந்த உருளையின் கன அளவு அல்லது கொள்ளளவை கூம்பு மற்றும் அரைக்கோளத்தின் கன அளவால் என்ன பண்ண போறோம்? என்ன சமமாக பிரித்தல் என்பது? சமமாக பிரித்தல் என்பது. இப்போ நான் வேற எதுவுமே இதுல பிரிச்சிடலாமா? என்ன ஆன்சர் எழுத போறோம்? தேவையான கூம்புகளின்
தேவையான கூம்புகளின் எண்ணிக்கை.
தேவையான கூம்புகளின் ம்
ஈக்குவல் உருளை
எதை பிரிக்க போறோம்?
உருளையின் கன அளவு.
உருளையின்
உருளையின் கன அளவு
உருளையின் ஆ
அல்லது
ஆ அரைக்கோளத்தின் ஈக்குவல் போட்டுக்கலாமா? உருளையின் கன அளவு ஃபார்முலா என்னன்னு சொல்லு.
Pi r square.
Pi r square. இப்போ இதனுடைய உயரம் வேற, இதனுடைய உயரம் வேற, இதனுடைய ஆரம் வேற, இதனுடைய ஆரம் வேற. அப்ப இது R one H one. Okay, இது கூம்பின் கன அளவு.
Yes miss.
கூம்பின் இதே ஃபார்முலா தான் வரும். பை ஆர் ஸ்கொயர் கூம்பின் கன அளவில் மூன்றில் ஒரு கூம்பின் கன அளவில்
மூணு
பிளஸ் கூம்பின் கன அளவை போல் அரைக்கோளம்னா ரெண்டு பங்கு, முழு கோளம்னா நாலு மடங்கு. ஓகே, அப்போ அரை கோளம் கொடுத்துறாங்க. அப்ப ரெண்டு பை மூணு போட்டுக்கிட்டா அடுக்கு வந்து மூணு வரணும். ஆனா கோளத்துல எல்லா அளவுகளும் எப்படி இருக்கும் ராகவா?
ஆரங்களா
ஆரம். அப்ப ஹெச்சுக்கு பதிலா ஆர் போடுங்க. ஆர் ஸ்கொயரையும் ஆரையும் பெருக்குனா ஆர். இதனுடைய ஆரம் வேற. இதனுடைய ஆர் ஆர் ஒன்னு கொடுத்தோம் உருளைக்கு, உயரம் ஹெச் ஒன் கொடுத்தேன். அப்ப இது என்ன கொடுக்க போறோம்? ஆர். அரைக்கோளத்துக்கும் கூம்புக்கும் ஒரே ஆரம் தான். அப்ப இது ஆர் டூனா இதுவும் மேல இருக்குது அப்படியே இருக்கட்டும். மேல இருக்குது அப்படியே இருக்கட்டுமா? இல்லைன்னா ஆ ஓகே, மேல இருக்குது அப்படியே இருக்கட்டும். Pi R one square H one by நடுவில் ப்ளஸ் ஓ மைனஸோ ரெண்டுத்துக்கு எதனா பொதுவாக இருக்கான்னு பார்த்துலாமா? பொதுவாக என்ன இருக்குன்னு பாருங்க. பை மூணு பை மூணு. என்ன பை மூணு
ஒன்று பை
எடுத்துட்டேன். ஓகே, இங்கேயும் பை இங்கேயும் பை வெளியே எடுத்துட்டா எடுத்துட்டா கேன்சல் பண்ணிக்க. அப்புறம் R two square R two இருக்கு. ரெண்டையும் ஆர் டூ எடுத்துட்டேன். எது கம்மியாக இருக்கோ அதான் எடுக்க முடியும். ஆர் டூ ஸ்கொயர் கேன்சல் பண்ணுங்க. மூணுலேருந்து ரெண்டு எடுத்துட்டு அப்போ என்ன பண்ண கேன்சல் ஆயிடுச்சா? மீதி என்ன இருக்கும்? வெறும் ஆர் மூணுலேருந்து ரெண்டு போனால் ஒன்று.
ஒன்று.
ஆர் டூ பவர் ஒன்று இருக்கும். அதனால மேலே ஃபுல்லாக கேன்சல் பண்ணி விட்டேன். ஓகேவாம்மா? இங்கே மீதி என்ன இருக்குன்னு பாருங்க. இப்போ பொதுவாக எடுத்தா என்ன பண்ணோம்? இங்கே என்ன இருக்கு? இங்க என்ன இருக்கு? இங்க மீதி என்ன இருக்கு? ஓகே, ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன குறிப்பா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவுல பெருக்கல். By by இப்போ அப்ளை பண்ணிடலாமா மதிப்பை? இங்க என்ன போறோம்? R one square. R one அப்படிங்கிறது எது? உருளை தானே. ஆர் எவ்வளோ? ஆறு. அப்போ ஆர் ஒன் ஸ்கொயர்னா ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஹெச் ஒன் எவ்வளோ? ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு பதினைந்து. சொல்லுங்க.
ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு பதினைந்து
ஆ இங்க என்ன இருக்கு பாருங்க. One by three
one by three into
ah R two square. இந்த ஆரத்துக்கு வரும். ஆர் டூ எவ்வளோ இருக்கு? அப்போ ஆர் டூ ஸ்கொயர் என்னது? மூணு மூணு இன்ட்டு இங்க இன்ட்டு ஹெச் டூனுடைய மதிப்பு அது உயரம் ரெண்டு மடங்கு ஆர் டூ. அப்போ ஆர் டூனுடைய மதிப்பு மூணு. ரெண்டு மடங்குனா மூணு ரெண்டு ஆறு கூட ஒன்பது கூட்டினா எவ்வளோ?
பன்னிரெண்டு.
சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒன்பது பதினஞ்சு. இங்க போட்டுங்க வேணாம். ஒன்பது இங்க ஆறு, ஒன்பது ஆறு கூட்டினா இன்ட்டு ஓகே.
பதினைந்து.
பின்ன எண் முழு எண் நடுவுல பெருக்கல் இருக்கு, குறுக்க குறுக்க. இப்போ இங்க கேன்சல் ஆயிடுச்சு. மேல பெருக்கலாமா? பதினஞ்சு பதினஞ்சும் ஒரு மூணு ஆறு ரெண்டு எவ்வளவு வந்துச்சு? எத்தனை கூம்புகள் தேவை? அல்லது எத்தனை கூம்புகளில் நிரப்பலாம்?
பன்னிரண்டு கூம்புகளில் நிரப்பலாம்.